திமுக ஜெயிச்சாலும் பரவாயில்லை, பாமக ஜெயிக்க கூடாதுன்னு அதிமுக தொண்டர்களுக்கெல்லாம் ரகசிய உத்தரவு போட்டாரா அமைச்சர். தருமபுரியில் நடந்தது என்ன என்பது குறித்து விரிவாக விவரிக்க இருக்கின்றது இன்றைய காணொலி. பேரன்பிற்குரிய தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க மயிலாம கார்த்தி. பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்தும் பெல் ஐகானை கிளிக் செய்தும் ஆதரவு தரும்படி கேட்டுக்கிறோம். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியும் பாட்டாளி மக்கள் கட்சியும் கூட்டணி அமைத்து போட்டியிட்டதுல கதிகலங்கி போய் நின்னது என்னன்னா இரண்டு கழகங்களும் தான். திமுகவும் அதிமுகவும் மாறி மாறி கொள்ளையடிச்சுக்கிட்டு இருந்தோமே, இன்னைக்கு அதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி இந்த திராவிட கூட்டங்களுக்கு முடிவுரை பண்ற முடிவுரை எழுதுற மாதிரி பாஜகவும் பாமகவும் பலமான ஒரு கூட்டணியை அமைச்சிட்டாங்களே என்கின்ற அச்சத்துல ஸ்டாலினும் எடப்பாடி பழனிசாமியும் உறைஞ்சு போயிருந்தாங்க. நம்ம ஏற்கனவே பல முறை சொன்னதுதான், எடப்பாடி பழனிசாமி ஒண்ணுத்துல கவனமா இருந்தார். எதுல? திமுக தோத்துறக்கூடாது, திமுக தான் ஜெயிக்கணும், அதிமுகவே தோத்தாலும் பரவாயில்லை என்பதுல அவருக்கு ரொம்ப கவனமா இருந்திருக்கிறாரு. அதுக்கு என்ன காரணம்? இந்த கொடநாடு கேஸா என்ன கன்றாவி என்ன இதுன்றது அவருக்கு தான் விடியல். ஏன் அப்படின்னு கேட்கிறோம் அப்படின்னா, பாட்டாளி மக்கள் கட்சியும் ஒரு முயற்சி எடுத்ததாக சொல்லுவதுண்டு. திமுகவுக்கு எதிரான ஒரு பலமான கூட்டணியை கொண்டு போகணும், அதில் அதிமுகவை கொண்டு வர்றதுல முயற்சி எடுத்ததாக சொல்லப்பட்டது. ஆனா எடப்பாடி பழனிசாமி திமுக தோத்துறக்கூடாதுன்னு கூட்டணிகளை எதிர்வாக்குகளை பிரிக்கின்ற சூழ்ச்சியை அவர் செஞ்சிருக்கிறாரு. நீங்க திமுகவுக்கு எதிரான ஓட்டுகளை எத்தனையும் ரெண்டா மூணா பிரிக்கணும், அதற்கு அதிமுக தனியா நின்னாதான் அது பிரியும், நம்ம அதிமுகவே தோத்தாலும் பரவாயில்லை அப்படின்னு திமுகவுக்கு ஆதரவா எடப்பாடி பழனிசாமி வேலை பார்த்திருக்கிறாரு. இதுதான் உண்மையும் கூட, இதுதான் தேர்தலில் நடந்துமே முடிஞ்சிருக்கு. அதற்கு அவங்களுக்குள்ளார ஏற்பட்ட ரகசிய உடன்படிக்கை என்ன என்பது இனிமேட்டு கொஞ்சம் கொஞ்சமா தெரிய வரும். இதுல முதல் கட்டமா தருமபுரியில வெட்ட வெளிச்சமாக இருக்கு திமுக அதிமுகவுடைய கள்ள கூட்டணி. நாம அந்த தொகுதியில கருத்து கணிப்புக்காக போயிருந்தப்பையும் மக்கள் கருத்துக்களை கேட்கும் போதும் கூட நம்ம செவிகளுக்கு வந்த செய்தி என்ன அப்படின்னா, MRK Panneerselvam அவர்கள் தனிப்பட்ட முறையில அதிமுக காரங்களாம் ஃபோன் பண்ணி, நீங்க இந்த தடவை பாமக ஜெயிச்ச கூடாதுங்க, எல்லாரும் எங்களுக்கு ஓட்டு போடுங்க, அதிமுகவுக்கு இப்போ ஒன்றும் இங்க ஜெயிக்க போறது கிடையாது, அதிமுகவுக்கு பெருசா செல்வாக்கு இல்லை, ஆனா அதிமுக திமுக காரங்க நாங்க பணத்தை வாரி இறைக்க போறோம், பாமகவை தோற்கணும்னா நீங்க எங்களுக்கு ஓட்டு போடுங்க, ஏன்னா எங்களுடைய நிலைமை அதுல பாதாளத்தா இருக்கு அப்படின்னு அமைச்சர் MRK Panneerselvam அவர்கள் பல அதிமுக காரர்கிட்ட தொடர்பு கொண்டு பேசுறதா ஒரு செய்தி நம்மளுக்குமே கிடைச்சது. அதை பல ஊடகங்களும் வெளிப்படுத்திருச்சு. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தருமபுரியில பிரச்சாரம் பண்றப்ப பெருந்திரளான கூட்டம் அங்க அதிமுகவுக்கு கூடல. அப்பயே தோல்வி பயத்துல உதயநிதி ஸ்டாலின் MRK Panneerselvam அழைச்சு, நீங்க என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ தெரியாது, இதையாவது ஒரு கௌரவமான ஓட்டாவது வாங்கி கொடுங்க, தோக்குறோம் ஜெயிக்கிறதுலாம் கூட அடுத்தப்பட்ட விஷயம் அப்படின்னு கடுமையாக பேசிக்கிட்டு போனதாகவும் ஒரு செய்தி வெளியாக இருந்துச்சு. இந்த சூழ்நிலையில தான் அங்க இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர் KP அன்பழகனோட MRK Panneerselvam கூட்டு சேர்ந்திருந்தார். அது MRK Panneerselvam அவர்கள் எங்க போனாலும் செய்யற வேலை தான். கடலூர் மாவட்டத்திலுமே அதிமுக கூட கூட்டு சேர்ந்துப்பார். நீ 5 வருஷம் கொள்ளாடி நான் 5 வருஷம் கொள்ளாடிக்கிறேன், நம்மளுக்குள்ளார ஒன்னா இருக்கணும், பாமகக்காரங்க போராடிக்கிட்டே இருந்துட்டோம் அப்படின்றதுல தெளிவா இருப்பாரு MRK Panneerselvam அவர்கள். அந்த தெளிவோட அதே வேலையை இந்த தலைவியும் ஆரம்பிச்சிருக்கிறாரு. KP அன்பழகன்ட்ட இது மாதிரி பாமக எதிராக வேலை செய்யும்படி கேட்டுக்கொண்டதற்கிணங்க KP அன்பழகனும் அந்த வேலையை கனகச்சிதமா செஞ்சு கொடுத்தார். ஆனா அதிமுக தொண்டர்கள் இவருடைய சூழ்ச்சியெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு இப்ப அது எல்லாம் வெளியே வந்திருக்கு. KP Anbazhagan அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய அதிமுக தொண்டர்கள்ட்ட நம்ம ஜெயிக்க மாட்டோம், ஆனா பாமக ஜெயிக்க கூடாது, திமுக ஜெயிச்சாலும் பரவாயில்ல, நீங்க ஓட்டை எல்லாம் திமுகவுக்கு மாத்தி போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. ஆனா அதிமுக தொண்டர்கள் என்னமோ பெரிய பணம் கைமாறி இருக்காட்டிருக்கு, இவங்களுக்குள்ளார ஏதோ ரகசிய உடன்படிக்கை இருந்திருக்கு, அம்மாவும் புரட்சி தலைவரும் ஏற்படுத்திய உருவாக்கிய கட்சியை இப்படி திமுக கொண்டு போய் அடகு வச்சுக்கிட்டாங்களே என்ற ஆதங்கத்தை அடிமட்ட அதிமுக தொண்டர்களும் வெளிப்படுத்தியிருக்கிறாங்க. இந்த செய்தியை இன்னைக்கு சமூக ஊடகங்கள்ல பல இடங்கள்ல நீங்க பேசியிருக்கிறாங்க. இதே மாதிரி KP Anbazhagan AIADMK தொண்டர்களை நீங்க பெருசா வேலை செய்ய வேணாம், பாமகவுக்கு எதிராக வேலை செய்யுங்க, அதிமுக கூட ஆதரவாக வேலை செய்ய வேண்டாம்னு கேட்டுக்கொண்டதாக இன்னைக்கு சமூக வலைதளங்கள் முழுக்க அந்த செய்தியை உலாவிட்டு இருக்கு தருமபுரி மக்களிடமிருந்து. இதை அதிமுகவுடைய தொண்டர்களும் ஆமோதிக்கிறார்கள். இதுதான் தருமபுரியில நடந்த ஒரு விஷயம். திமுக அதிமுக ரெண்டும் கள்ள கூட்டணி போட்டுக்கிட்டு பாமகவை வீழ்த்த செய்து செய்திருக்கிறார்கள். ஆனால் அத்தனையும் மீறி சௌமியா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பல லட்சம் வாக்குகள் வித்தியாசத்துல தருமபுரியில் ஜெயிக்க போறாங்க. வெற்றி என்றால் இப்படியான ஒரு சரித்திர வெற்றியை படைக்கணும். எதிரிகளை எல்லாரையும் ஒருங்கிணைச்சு நீ வந்தா கூட நீ எனக்கு ஒண்ணுமே கிடையாது என்பதை நிரூபிச்சிருக்கிறாங்க சௌமியா அன்புமணி ராமதாஸ் அவர்கள். நன்றி.